முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைந்த செய்தி அறிந்து மிகவும் வருத்தமுற்றேன் என்று தெரிவித்துள்ளார். பெரும் தலைவரான அவரது அறிவாற்றலும் தலைமைத்துவமும் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை முன்னோக்கி வழி நடத்தியது என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமராக மன்மோகன் சிங்கின் பதவிக்காலம் நிலையான வளர்ச்சி, சமூக முன்னேற்றம் மற்றும் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்திய சீர்திருத்தங்கள் ஆகியவற்றை கொண்டதாக திகழ்ந்தது. தலைவர் கலைஞர் மன்மோகன் சிங்குடன் இணைந்து செயல்பட்டது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியது. இருவரும் ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருந்த மதிப்பும் அவர்களது கூட்டணியும் மிக பெரும் சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை வலுப்படுத்தின. தமிழ்நாட்டின் கனவுகளை மதிப்பவராக மன்மோகன் சிங் இருந்தார். தென்னக மக்களின் குரல்கள் தேசிய அளவிலான திட்டங்களில், கொள்கைகளில் எதிரொலிப்பதை மன்மோகன் சிங் உறுதி செய்தார் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நெருக்கடியான காலங்களிலும் மன்மோகன் சிங் தலைவர் கலைஞர் உறுதியாக ஒன்றிணைந்து நின்று நம்பிக்கை மற்றும் மாநில அடையாளங்களுக்கான மரியாதை ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டு கூட்டணி அரசின் வலிமையை வெளிப்படுத்தினர். அவரது அமைதியான ஆழ்ந்த சிந்தனை கொண்ட தலைமை பண்பானது பொது வாழ்வில் காண்பதற்கு மிகவும் அரிதான பண்பாகும். அவர் குறைவாகவே பேசினார், ஆனால் மிகுதியாக சாதித்தார். வாய்ச்சொல் வீரராக அல்லாமல் தனது தீர்க்கமான செயல்களினால் பேசினார் மன்மோகன் சிங். பிரதமர் என்பதையும் தாண்டி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நண்பராக அவர் விளங்கினார். நமது தேவைகளை புரிந்து கொண்டு அவற்றை தீர்த்து வைத்த அவரது செயல்பாடு இந்தியாவின் வளர்ச்சி வரலாற்றில் தமிழ்நாடு வலிமையான பங்காற்றுவதற்கு துணை புரிந்தது. பரந்துபட்ட அறிவை கொண்டிருந்தாலும் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் மிகவும் அடக்கத்துடன் மன்மோகன் சிங் இருந்தார். இதன் வழியாக அவருடன் பணிபுரியும் வாய்ப்பை பெற்றவர்களிடம் ஆழ்ந்த தாக்கத்தை மன்மோகன் சிங் விட்டு சென்றுள்ளார். மன்மோகன் சிங்கை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த அனைத்து தோழர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாகவும் திமுக சார்பாகவும் தமது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மன்மோகன் சிங்கின் பேரறிவும் பணிவும் தொண்டும் எதிர்கால தலைமுறைகளுக்கு ஊக்கமூட்டி தொடர்ந்து வழிகாட்டும் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.